அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, kanni rasi அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலசரஸ்தானம், அதாவது மீன ராசியில் நடைபெறவிருக்கும் 4 கிரகங்களுடைய கூட்டுச் சேர்க்கை, Chadhur graha yogam என்று அழைக்கக்கூடியது. இந்த யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு, புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய கூட்டுச் சேர்க்கைங்க. இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாருங்க. அதே நேரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி புதன் பகவானும், மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் இந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி அடையுள்ளார். ராகு பகவான் ஆல்ரெடி மீனத்தில் தான் வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய கூட்டுச் சேர்க்கை kanni rasi அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் விவரமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. kanni rasi அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்க. எந்த விஷயத்தையுமே ரொம்ப வந்து தெளிவாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள். பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்கிறோங்க. பார்த்து பார்த்துனா எந்த விதத்துலையும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தவறாக நடந்துடக்கூடாது. ரொம்ப புத்திசாலித்தனமாக எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஆனால் எல்லாத்தையுமே தெளிவாக தான் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த தவறு நடக்கக்கூடாது, எந்த விஷயம் நமக்கு நடக்கக்கூடாதுன்னு நினச்சி ஒன்று ஒன்று பண்ணுறோமோ அந்த விஷயந்தான் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாகவே நடந்துகிட்ருக்கு. நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், இந்த நஷ்டங்கள், இழப்புகள், துரோகங்கள் இப்படிங்கிறதெல்லாம் நிறைய பார்த்து பார்த்து பழகிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் திடீர்னு எல்லாத்தையுமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக தான் கொண்டு போயிட்டுருக்குறேங்க. ஆனால் இனிமேல் இருக்கக்கூடிய என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு எதையெல்லாம் நான் பார்த்து பார்த்து பண்ணணும், எல்லாமே மாறிடுச்சு. திடீர்னு என்னோடய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க. எல்லாமே அப்படியே தலைகீழ தான் மாறிடுச்சு. அந்த ஒரு இன்சிடெண்ட் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா, அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த காரியம் மட்டும் எனக்கு நடக்காமல் இருந்திருந்தா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை நிறையவே மாற்றிடுச்சு. இப்படி ஒன்று நடக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் இந்த மாதிரி இருந்திருக்க மாட்டேன். இந்த மாதிரி யோசித்து யோசிச்சிங்க எல்லாத்தையுமே பண்ணி இன்றைக்கி வந்து பெரிய பாதிப்பில் இறங்கிட்டு இருக்கேன். அதாவது இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய சொந்த முயற்சியும் சொந்த உழைப்பும் மட்டும்தான். எந்த சூழ்நிலையும் யாருமே எனக்கு உதவி பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எல்லாமே தனியாக நின்று தான் என்னோடய வாழ்க்கையில் நான் போராடிட்டு இருக்கேன். கூட இருக்கிற பார்ட்னர்ஸாக இருக்கட்டுங்க, என்னை வந்து பெற்றவங்களாக இருக்கட்டும், கட்டின மனைவியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாருமே எனக்கு ஒரு உதவி அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்தது கிடையாதுங்க. ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு பார்ட்னர்ஷிப் ரீதியாகவும் சரி, ஒரு நண்பர்கள்கிட்ட வந்து சில உதவிகள் கேட்டாலும் சரிங்க, எந்த சூழ்நிலையிலும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது.
எனக்கு ஏற்பட்ட வலிகளும் வேதனைகளும் விவரிக்க முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அதை வந்து அதாவது என்னோடய வார்த்தையால் அதை வந்து சொல்லவே முடியாதுங்க. எப்படியெல்லாம் வாழ்ந்த மனுஷங்க, எப்படி இருந்தார், பார்க்குறதுக்கே ஆள் ரொம்ப கம்பீரமாக எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி இவருக்கா இந்த மாதிரி ஒரு நிலை, எல்லாத்தையுமே இழந்துட்டார் திடீர்னு பாருங்க. அவங்க வாழ்க்கையில் அவர் ஆரம்பித்த தொழிலாக இருக்கட்டும்ங்க, அவர் கட்டின வீடாக இருக்கட்டும், அதாவது வச்சுருந்த வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே அவர் கையை விட்டு போயிடுச்சு. ஸோ வாழ்க்கையில் இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பார்த்து பரிதாபப்படக்கூடிய நிலைக்கே தள்ளப்பட்டுடுங்க. இந்த விஷயங்கள், இந்த தொழிலில் இருந்த நஷ்டங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நான் மாறணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த முயற்சிக்கு எனக்கு ஒரு பொன்னான காலகட்டங்கள், எனக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்காதா? நான் இந்த விஷயத்துலேருந்து மீண்டு வெளியே வர முடியாதா? யாரெல்லாம் என்னை பார்த்து ஏளனமாக பேசுகிறாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் என்னோடய வாழ்க்கையில் வரவே வராதுன்னு யோசிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய Chadhur graha yogam, அதாவது தொழில் ஸ்தானம், மனைவி, தொழில் மற்றும் கூட்டாளிகள், நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, இந்த ரெண்டாவது குழந்தை சம்மந்தப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழாம் இடங்க. இந்த ஏழாம் இடத்துல உங்கள் தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. இது வரைக்கும் எல்லா பிஸ்னஸையும் பண்ணி பார்த்தாச்சுங்க, எல்லாத்துலேயுமே லாபத்தையும் பார்த்தாச்சு, நஷ்டத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்ததில்லை. ஆனால் அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. இனிமேல் அந்த புது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, இதுக்கு மேலே நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், இல்லை அதுதான் ஃபைனலாக இருக்கணும். இதுக்கு மேலே மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமே அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. ஏன்னா அதை மறுபடியும் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. தொழில் சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த தொழிலுக்கு தேவையான பண தேவைகளை பூர்த்தி பண்ணுவார். சூரியன் உங்களுக்கு அதுக்கு தேவையான நிர்வாக திறமை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுப்பாருங்க. புதன் நீச்சபங்க ராஜயோகம் சொல்லுவார். இது வரைக்கும் எதையெல்லாம் யோசித்து எதையெல்லாம் பண்ணமோ அந்த யோசனைகளை வேறு விதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த விஷயங்கள் இந்த இடத்துல நடக்கும்போது புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு, அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட சேருவாங்க. இது வரைக்கும் பழைய பார்ட்னர்ஸ் கூட இருந்த மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது, மன சங்கடங்கள் அப்படிங்கிறது தீருங்க. புதிய ஒப்பந்ததாரர்கள், அதாவது பார்ட்னர்ஸை வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறது, இவங்களோட சேர்ந்து ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய வேலை விஷயத்தில் நிறைய விஷயத்தை வந்து மாற்றம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் எந்த விஷயம், ஏன்னா நிறைய பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம என்ன தான் பர்ஃபெக்டாக செஞ்சாலுமே நம்மளை குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த நிலையிலிருந்து வெளியே வரக்கூடிய நீங்கள் செய்கிற வேலை கட்டாயமாக எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறத மாறுங்க. உங்கள் வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே நேரத்தில் சேல்ரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போதுங்க. வேலை விஷயமாக வெளிநாடு வரைக்கும் போயிட்டு வரதுக்கான யோகம், அட்லீஸ்ட் வெளியூர் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போதுங்க.
திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம், கலசரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடத்துல இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது வரைக்கும் மேரேஜ் எப்படியெல்லாம் உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க. ஜாதகம் வந்து சுத்த ஜாதகமாக இருந்தால் ராகு கேது தோஷமாக வருதுங்க, இல்லை செவ்வாய் தோஷமாக வருது, இல்லை நமக்கு தோஷம் இருந்தால் தோஷம் இல்லாத ஜாதகம் வருது, எல்லா பொருத்தும் ஒத்து போயிருதுங்க, எல்லாத்தையுமே பண்ணிடுறோம், ஆனால் திடீர்னு கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிட்டு இந்த மேரேஜ் கேன்சல் ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டுங்க. இந்த காலகட்டங்கள்லையாவது திருமண யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக கை கொடுக்கும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா குழந்தை இல்லாததுனால தான் நிறைய சங்கடங்கள், நிறைய மன வருத்தங்கள், வேதனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்க. இந்த காலகட்டங்களில் புதுசாக, அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் அதாவது குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான யோகங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, எதுக்கு எடுத்தாலும் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தே போக மாட்டேங்கிறோம், ஆர்கியூமெண்ட்டாகவே போயிட்டுருக்குங்க. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே முடியல. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று ரியாக்ட் பண்ணுறோம். ஸோ இதனால் வந்து ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கிறதே இல்லைங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனை தீருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தீருங்க. ஏன்னா இந்த மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 7ஆம் இடத்துல கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவனுடைய சூழ்நிலைகள் கஷ்டங்களையும் மனைவி புரிஞ்சுக்குவாங்க. அதே நேரத்தில் மனைவியோடைய சூழ்நிலையை கணவர் புரிஞ்சிக்கக்கூடிய யோக காலமாக இருக்க போதுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் கட்டாயமாக வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பிரதிபலனை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா வண்டி வாகனங்கள், ஒரு வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக இருக்க போகுது. நண்பர்கள் மத்தியிலையோ கூட்டாளிகள் மத்தியிலையோ இது வரைக்கும் இருந்த அந்த மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீருங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய நட்பு ரீதியாக உங்களுக்கு சில அதாவது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோக காலமாக இருக்க போதுங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி வீடு வாசல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகமோ இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, புதிய சொத்துக்களையோ இல்லை நிலம் வாங்குவதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மனைவி தொழில் கூட்டாளிகள் நட்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது முழுமையாக தீரக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. இந்த Chadhur graha யோக காலகட்டங்களில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேங்க. அந்த ஆரோக்கியத்தில் மட்டும் கரெக்டான விதத்தில் நான் பார்த்துருந்தேன், எனக்கு பிரச்சனை வரும்போதே நான் பார்த்துருந்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன், இவ்வளோ சிரமத்தை அனுபவிச்சிருக்க மாட்டேன், ஏற்கனவே செய்த தவிர இனிமேல் செய்ய மாட்டேங்க அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் மாறுங்க. ஆரோக்கியத்தில் வரக்கூடிய கெடுதல்கள் அப்பத்துக்கு அப்போவே பார்த்துக்குவீங்க. கண்டிப்பாக அந்த ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
அதே எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். உங்கள் குழந்தைங்களோட எஜுகேஷனாக இருக்கட்டும் அல்லது உங்களோட எஜுகேஷனாக இருக்கட்டும், நல்ல மேன்மை. நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளேயே நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அவங்க நீங்கள் எதிர்பார்த்தபடி அடுத்த கல்வி சம்மந்தப்பட்டது, அதாவது ஒரு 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 10th ஒரு +1 +2 சேர்த்துறதுக்கான சில சூழலோ அல்லது காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க அடுத்த டிகிரி படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகுங்க. இது வரைக்கும் நீங்கள் எங்கேயெல்லாம் உதவி கேட்டிங்களா, யாருமே உங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழலில் இருந்திருப்பாங்க. அந்த உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கேட்ட இடத்துல கேட்டபடி உங்களுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது, உதவிகள் அப்படிங்கிறது, பண தேவைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பூர்த்தி அடையும். ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், அந்த தொழிலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சி பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்கன்னா, உங்களுடைய டைம் டேட்டை பொறுத்து அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.